உடம்புல உயிர் மட்டும் தாங்க போகும், ஆனா பெண்ணுக்கு மானமும் சேர்ந்து போகும். இந்த இரண்டு நிலையிலே அவள் உறுதியாக நிற்க வேண்டும். அந்த நேரத்தில் அவள் உறுதியாக நின்றாள். அரெஸ்ட் பண்ணுச்சிங்க கவர்மெண்ட், கொண்டு போய் சேர்க்கிறாங்க. 17 வயசுங்க அந்த பொண்ணுக்கு. ஒரு வருஷம் சிறையில் இருக்கிறாள். கிழிந்த நாராக கொண்டு வந்து போடுகிறார்கள். தன் குடிசையினுடைய வெளியில் வாசப்படியில் கிடக்கிறாள் அந்த பெண். மகாத்மா காந்தியடிகள் பார்க்க வருகிறார். பார்க்க வருகின்ற பொழுது அந்த பெண் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? தமிழச்சிங்க அவ. அவ சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? மிஸ்டர் காந்தி, என் உடலிலே உயிர் தங்குமா என்று தெரியாது, ஆனால் நீங்கள் உங்களுடைய போராட்டத்தை நடத்தி கொண்டிருங்கள், நான் செத்து போனாலும் என் ஆன்மா உங்களோடு பயணிக்கும் என்று சொல்லிக்கொண்டு 2 நாட்களில் செத்து போனவள் தில்லையாடி வள்ளியம்மை. 12 வயதுங்க அவளுக்கு. போராட்டம் நடக்கின்ற பொழுது நான் சொல்லுகிறேன், காந்தியடிகள் உடலில் இருந்து அந்த ஆடையை பீத்தி எறிந்ததற்கு அடிப்படையில் அவருடைய குருதியில் ஓட வைத்த அந்த மான உணர்வுக்கு விதை போட்டவள் தில்லையாடி வள்ளியம்மைதான். மனவலிமை கொண்ட பெண்ணிற்கு அவள் ஒரு சாட்சி. ஆனால் உங்களால் என்ன செய்ய முடியும் தெரியுமா? அந்த தில்லையாடி வள்ளியம்மையை என்ன செய்ய முடியும் தெரியுமா ஆண்களால்? தில்லையாடி வள்ளியம்மா, தில்லிருந்தா வாடியம்மா, திருட்டுத்தனம் பண்ணலாமா, தில்லாலங்கடி ஆடலாமா என்று கவிதை தான் எழுத முடியுமே தவிர பெண்களுக்கான ஆதரவான ஒரு விஷயத்திற்காக உங்களிடம் நாங்கள் எதையுமே எதிர்பார்க்கவே முடியாது. தாயாக இருப்பது எவ்வளவு பெரிய வல்லமை தெரியுமா? தந்தையாக இருப்பதில் வல்லமை தேவை கிடையாது, தாயாக இருப்பதில் வல்லமை தேவைப்படுகிறது. வல்லமை என்பது பொறுமை, வல்லமை என்பது கருணை. ஒரு குழந்தையை பெற்றெடுத்தாலே அவ சாமிங்க. எல்லா தெய்வங்களும் அந்த கருவறையில் தான் இருக்கும். அந்த கருவறையே இந்த தெய்வத்திற்குள் தான் இருக்கும். தாய் ரொம்ப உயர்ந்தவள், தாய் ரொம்ப உயர்ந்தவள். ஒரு குழந்தையை பெத்தெடுத்தாலே அவ சாமி. அவ ஒரு குழந்தையும் பெற்றெடுக்கல. ஒரு குழந்தையை பெற்றெடுத்தால் தாயாகத்தான் இருந்திருப்பாள். அவள் கருணை உற்றாளுங்க. அவ கருவுறல, கருணை உற்றாள். அதனால் தான் அன்னை தெரசாவாக இன்றைக்கும் நம் அத்துணை பேருக்கும் தாயாக நிற்கிறாள். அவள் கருவுறவும் செய்வாள், அவளால் கருணை உறவும் முடியும். பொறுமையில் சிறந்த பூமியும் உண்டு, பூமியை விஞ்சும் தாய்மனம் உண்டு. கோவிலில் ஒன்று, குடும்பத்தில் ஒன்று, கருணையும் தாய்மையும் கடவுளும் ஒன்று. எங்களுக்கான வலியை நான் சொல்லுகிறேன். எப்படி எப்பவுமே ஃப்ரெஷ்ஷா இருக்கிற மடிசாயும் கணவன், ஸ்மார்ட், நல்லது, பிஸ்னஸ் வாங்கிட்டீங்களே, பாராட்டும் மேனேஜர். மமராசி, உன் மூஞ்சிக்காகத்தான் வேலைக்கே வரேன், சிலாகிக்கும் வேலைக்காரி. இத்தனை சமர்த்தும் அடிபட்டு போகிறது. வேலையிலிருந்து வீடு திரும்புகின்ற பொழுது என்னிடம் வர மறுக்கும் ஆயாவிடம் இருந்து வர மறுக்கும் என் பிள்ளையிடம்.
இந்த வலியை நீங்க எங்கன்னு போய் சொல்றது? எல்லாவற்றையும் இழக்கிறோமே, அன்பை, ஆதரவை, பாதுகாப்பை எல்லாவற்றையும் தானே இழக்கிறோம். இழந்தும் கூட இந்த குடும்பத்திற்காக, நான் யாரை கைப்பிடித்திருக்கிறேனோ அந்த மனிதனுக்காக எல்லா விஷயங்களையும் கொடுத்து கொடுத்து கொடுத்தும் கூட நன்றி இல்லாமல் இருக்கக்கூடிய, மறுதலிப்பே வாழ்க்கையாக இருக்கக்கூடிய அந்த நிலையிலும் கூட புல் போல சாயாமல் மறுபடியும் காற்று தீர்ந்தவுடன் நிமிர்ந்து நிற்க தெரிகின்ற அந்த புல்தான் சாய்ந்து கிடக்கக்கூடிய இந்த மரத்தை விட மிக மிக வலிமையானது. அந்த மன வலிமை கொண்டவர்கள் பெண்கள்தான் என்று தீர்ப்பு கொடுத்தால் உங்களுக்கும் நலம், நாட்டிற்கும் நலம், தீபத் திருநாளில் எல்லோருக்கும் நலம் உண்டாகும் என்று சொல்லி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஒண்ணுமே வேண்டாம், வலிமை எப்ப வேணும்னு சிந்திப்போமே. யாருக்கு வலிமை இருக்குங்கிறத விட வலிமை எப்ப வேணும்? நீங்க எல்லாரும் காந்தியடிகளை சொன்னார் சாரோன். ஆனால் காந்தியடிகள் சொன்னார், முதலில் பயந்து நின்ற கஸ்தூரிபாய் எதிர்காலத்தில் அவள்தான் எனக்கு வழிகாட்டியாக இருந்தாள் சுதந்திர போராட்டத்தில், நான் இல்லைன்னார். இப்போ ஆண் பெண் ரெண்டு பேரும் வச்சுக்கோங்க, வலிமையாக இருக்குது. இப்போ இவங்க என்ன சொல்றாங்க, எங்களுக்கு தான் வலிமை ரொம்ப இருக்குது வைக்கலாம் சொன்னாங்க. வெளியே வெளியே போய் பல காரியங்கள் பார்க்குறிய, வைக்கிறிய, சம்பாதிக்கிறிய, வைக்கிறிய, படிக்கிறிய, அப்படிலாம் பல கணக்கு வச்சு சொல்றிய. ஆனால் இதுக்கு அத்தனை ஆதாரமும் அத்தனை பலமும் வீட்டுக்குள்ளே ஐயா இருக்கு. ஏறுபோல் பீடு நடைன்னா எங்கள் அப்பன். புகழ் புரிந்த இல்லில்லோர்க்கில்லை இகழ்வார் முனியன். அவனை விட எவன் அறிஞன் இருக்கான்? அவன் என்ன சொல்றான் தெரியுமா? எல்லாம் வீட்டில் பொம்பளை ரொம்ப நல்லவளா, கெட்டிக்காரியா, அறிவுடையவளா, ஆற்றல் உள்ளவா, நேர்மையானா ஒரு பொம்பளை வீட்டுக்குள்ள இருந்தா வச்சுக்கிறான், அப்போ தாண்டா நீ ஊருக்குள்ள தலை நிமிர்ந்து நடக்க முடியுங்க. அப்ப ஆம்பளை ஆம்பளையா வெளியே நடக்கிறதுக்கே யார் துணைங்கிறான் வள்ளுவன்? பொம்பளை. பொம்பளை இல்லைன்னா நீ வெளியே தைரியமா நடக்க முடியாது. சொல்றவன் எங்க அப்பன், நான் இல்லை. அப்போ யாரு வலிமை உடையவர்கள்? நீங்க வெளியே போறீங்கல்ல, ரொம்ப ஆரோக்கியமான உடம்பு கிடம்புங்கல்ல, என்னைக்கா சமைச்சிருக்கீங்களா? அவ தானே பண்ணுதா? அது இன்னொரு அநியாயம் பாருங்க, இவனும் டாக்டரு அவளும் டாக்டரு, அவட்ட 50 லட்ச ரூபா வாங்கிட்டானே. இது ஆம்பளை பலவீனம் தானே அது. இல்லை நீ எம்டி, அந்த பிள்ளையும் எம்டி, உனக்கு என்ன 50 லட்ச ரூபா வரதட்சணை எது கொடுக்கணும்? அவள் டாக்டராக இருந்தாலும் இவனுக்கு சமைக்கணும் தான். நியாயமா? யார் வலிமையாக இருக்காங்க? ரொம்ப அருமையாக சொல்லிச்சு பர்வீனு, இந்த அன்பு இருக்குல்ல அதுதான் வலிமை. வெள்ளைக்காரன் அடிக்கடிக்க வந்தே மாதரம் வந்தே மாதரம் சொல்லிட்டு தாங்கியிருக்கானா, அது காந்தி சொல்லி கொடுத்தா. நான் காந்திக்கு சொல்லி கொடுத்த தில்லையாடி வள்ளியம்மை. தில்லையாடி வள்ளியம்மை காந்தி சொல்றாரு, நான் இத்தனை பெரிய வீரன் என்று உலகத்தால் போற்றப்படுகிறேன் என்றால், இந்த தேசம் என்னை தந்தை என்று அழைக்கிறது என்றால், அத்தனை பெரியும் பெருமையும் தமிழர்களுக்கும் தமிழினத்துக்கும் தமிழினத்திலே பிறந்த தில்லையாடி வள்ளியம்மைக்கும் தான் பொருந்துமே ஒழிய எனக்கு அல்லன்னர்.
அவர் தான் சொன்னார், திருக்குறளை வடநாட்டவர்கள் படித்து விட்டார்கள் என்றால், தமிழை வடநாட்டவர்கள் படித்து விட்டார்கள் என்றால் தேசிய ஒருமைப்பாட்டில் என்றைக்குமே இந்தியா அழிந்து போகாதுன்னார். நம்ம அப்படிலாம் சொன்னவங்கள தான் சுற்றுவோமே. என்ன சொல்லுது இப்போ நம்ம சொல்ல அண்ணாச்சி காந்தி மாதிரிங்க, எதுக்கு இவனையும் சுற்ற வேண்டியதான், அயோக்கிய பிள்ளை வச்சிருக்கப்படாது. யாரை விட்டீங்க நீங்கள்? நபிகள் நாயத்தை எத்தனை அசிங்கப்படுத்தினீங்க நீங்கள்? இயேசுநாதரை சிலுவையில் தான் அடிச்சீங்க, நாவுக்கரசரை சுண்ணாம்பு கலாசல் தானே தூக்கி போட்டீங்க. நல்லது சொல்ல வந்தவனை எவனை மதிச்சு எவனை சரியா வச்சீங்க? ஆனால் அத்தனை பேருக்கும் பின்னால பெண்கள் இருந்தவர்களை காப்பாற்று. திலகவதி இல்லைன்னா நாவுக்கரசர் ஏது? நான் சொல்றது புரியுதா? திருநீலகண்ட நாயனாருக்கு ஒரு மனைவி தான் காணும். ஒன்று உங்களுக்கு புரிய மாட்டேங்க. ஆண்கள் வெளியிலே காட்டப்படுகிறீர்கள், நீங்கள் வெளியே காட்டப்பட வேண்டும் என்பதற்காக அவர்கள் வீட்டில் பாடுபடுகிறார்கள். நீங்கள் காட்டப்பட்டு பெருமைகளெல்லாம் சம்பாதிக்கிற பொழுது அவளுக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறது. நான் என் கணவனுக்கு சரியான துணைவியாக வாழ்ந்திருக்கிறேன் என்று அவள் கருதுகிறாள். யாராவது ஒரு நாளைக்கு வீட்டுக்காரி இட்லி செஞ்சதை பாராட்டுறீர்களா? இட்லி ரொம்ப நல்லா சொல்லவே மாட்டான், இதெல்லாம் ஒரு இட்லி எங்கள் அம்மா செய்யணும். எங்கள் ஊரில் ஒரு பிள்ளை என்ன சொல்லிட்டு அவங்க அம்மாட்ட போய் சாப்பிடுன்ட்டா. அவள் செத்து 10 வருஷம் ஆச்சு. அவன் அம்மா இந்த பிள்ளை சொன்னா என்ன சாக சொல்றான், உன்னைங்களாம் சாக சொன்னான்னு பிறகு எங்கள் அம்மாட்ட போய் சாப்பிடுங்களா பிறகு நீ தருது. அந்த பிள்ளைய நோண்டிட்டே இருந்தேன்னா என்னையா பெண் செய்த எந்த வேலையாவது நீங்கள் பாராட்டீர்களா ஆம்பளை? நம்ம நாட்டில், மற்ற நாட்டிலலாம் வேறு. மற்ற நாட்டில் வெள்ளைக்காரன்லாம் அவனே கூட வந்து சமையல் பண்ணுவான், சமையல் பண்ணி கொடுப்பான், காய் வெட்டி கொடுப்பான். நீ ஒரு தோசையை திருப்பி போட்டால் 7 கண்டமும் வந்துருமாடா. அதில் தோசை முழு ஒரு தோசையை திருப்பு சரியா இருக்குமாடா? நான் என்ன சொல்கிறேன், இது ஒரு பெரிய முட்டாள்தனத்தை இந்த நாட்டில் விதைச்சிட்டாங்க எல்லாரும் சேர்ந்து. கல்பனாத்தத்தை பற்றி இந்த பையன்கள் எத்தனை பேருக்கு தெரியும்? இரவோட இரவா சிட்டகாங்க ஆயுதக்குள்ள அந்த பிள்ளைய துரத்திட்டே போகிறாங்க. அது ஒரு குளத்துக்குள்ளே தாமரை தண்டை வச்சுட்டு 2 நாள் வந்துடும். இரவு தப்பி போய் ஒரு தாழ்த்தப்பட்ட குலத்து பெண் வீட்டில் பரனில் ஒழிக்க வச்சிருக்க. அந்த தாழ்த்தப்பட்ட குலத்து பெண் வீட்டுக்குள்ளே வெள்ளைக்காரன் வர்றான். இந்த பேனட்னு ஒரு துப்பாக்கி இருக்கும், தொட்டில் கிடக்க குழந்தை மார்பில் வச்சுட்டு கேட்குறான், அவள் எங்கே இருக்கா சொல்லுங்க, வரலன்னு. அந்த பிள்ளைக்கு இவங்களை யாருனே தெரியாது, இந்த கிராமத்து பொண்ணுக்கு. பட் இவங்க யாரும் நம்ம நாட்டுக்கு பாடுபடுறவங்க. நெஞ்சில் குத்தி தூக்கிட்டான் அந்த குழந்தை. அந்த தாழ்த்தப்பட்ட பெண் வாயே திறக்கல, எங்கே இருக்கான்னு. கல்பனாத்தத்து சொல்றா, என்னை பாராட்டாதீர்கள், என்ன நடக்கிறது என்று தெரியாமலேயே தன் குழந்தையை பறிகொடுத்தாலே அந்த தாழ்த்தப்பட்ட குலத்து தாய், அவளால் தான் இந்திய விடுதலை வந்ததே ஒழிய கல்பனாத்தத்தால் வரவில்லை என்று சொல்லுங்கள்னு யாரு கல்பனாத்தத்து வருத்தப்பட்ட. எத்தனை பேர் செத்துருக்காண்டாங்க இந்த நாட்டில்? பெண்கள் எத்தனை பேர் அதில் தெரியுமா? ரெண்டையும் யோசிப்போம், இந்த பக்கமும் யோசிப்போம், அந்த பக்கமும் யோசிப்போம். நீங்கள் வலிமையுடையவர்கள் தான். ஆனால் எங்கள் ஐயன் பாரதி சொல்றான், வலிமை தருவது தாய்முலை பாலடாங்க. உங்களுக்கு வலிமை தந்தது யாரு? பெண்கள் தான். ஆனாலும் அவர்கள் வலிமையுடையவர்கள் தான். அதில் சாரோன்னு சொன்னார், 11ஆம் 12ஆம் கிளாஸுக்குள்ளே பொம்பளை பிள்ளைகள் பாஸ் பண்ண மாட்டுக்கு. அதுவும் சமூக கொடுமை சாரோன். வீடுகளில் 12 ஆனோடனே பொம்பளை பிள்ளை படிக்க போகாதுன்னு நிறுத்திடுறா. அது பொம்பளை பிள்ளை அதுக்கு மேலேயும் அதே மாதிரி விட்டாங்கன்னு வைங்க, அவங்களாம் முதல்ல வருவாங்க. ஆகவே இந்த தீபாவளி திருநாள் பட்டிமன்றத்தின் தீர்ப்பு, ஆண்களும் வலிமையுடையவர்கள்தான், பெண்களும் வலிமையுடையவர்கள்தான். ஆனால் ஆண்களையும் வலிமையடைய செய்கிற பெரும் பொறுப்பை தங்கள் கையிலே வைத்துக்கொண்டு அவர்களை வலிமையுடன் வைத்திருக்கிற பெண்களே என்று தீர்ப்பு சொல்லுகிறேன். நன்றி, வணக்கம்.